இது வந்து பாத்தீங்கன்னா பல்லிக்கு யூஸ் பண்றது. வாரத்துக்கு ஒரு வாட்டி டியூப் லைட் கீழே, மீட்டர் பாக்ஸ், ஜன்னல், கிச்சன், பாத்ரூம் லெட்டின்ல ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்ப்ரே பண்ணுங்க, பல்லி தொல்லையே இருக்காது. இது ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது உங்களுக்கு. கொசு மட்டும் கரப்பாம்பூச்சிக்கு யூஸ் பண்ற ப்ராடக்ட் இது. கொசுக்குனா டெய்லி ரூம் நாலு கார்னர்ல ரெண்டு ஸ்ப்ரே பண்ணுங்க. பத்து நிமிஷம் கதவை மூட்டு திறங்க, ஃபுல் நைட் கொசு இருக்காது. மற்றபடி கரப்பாம்பூச்சினா கிச்சன், பாத்ரூம், வாஷ் பேஷன் கீழே இது மாதிரி வர இடத்துல அடிங்க. கிச்சன்ல அடிக்கலாம், பாத்திரத்துல பட்டாலும் பாதிப்பு இல்லை. குழந்தைங்க இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணலாம், நம்ம ஸ்மெல் பண்ணலாம். இதுல வந்து நீம், துளசி, புதினா, கேம்பர்ஸ் எல்லாம் ஃபுல்லி ஹெர்பல் தான், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஆகும் உங்களுக்கு. இது பேர் வந்து ஓடவின். உங்களுக்கு வீடு மாப் பண்ணும்போது ஒரு இருபது டிராப் போட்டு மாப் பண்ணீங்கன்னா தரையும் சுத்தமாயிரும். தரையில இது மாதிரி பூச்சிங்க எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி பாத்ரூம் லெட்டின்ல ஒரு லிட்டர் தண்ணிக்கு இருபது டிராப் போட்டு தெளிச்சு விட்டு பத்து நிமிஷம் கழிச்சு தேய்ச்சி விட்டீங்கன்னா உப்பு கரை எந்த எதுவுமே இருக்காது, ஸ்டெயின் எதுவுமே இருக்காது, பூச்சிங்க எதுவும் வராது. வீடு சுத்தமா இருந்தாலே உங்களுக்கு பூச்சி எதுவுமே இது உள்ள வராது வீட்டுக்குள்ள. இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ஆகுது உங்களுக்கு. நாலு மாசத்துக்கு வரும். வீடு சுத்தமா இல்லாததால வீட்டுக்குள்ள பூச்சிங்க எலிங்கெல்லாம் வருது. இதை யூஸ் பண்றதால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு சுத்தமா இருக்கும். அதனால எலி, பூரா எந்த பூச்சுமே வீட்டுக்குள்ள வராது உங்களுக்கு.
இந்த மூணு ப்ராடக்ட்டுமே பியூர் ஹெர்பல் தான். பயப்படாம நீங்க யூஸ் பண்ணலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.